ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது TNEA 2024க்கான ரவுண்ட் 1க்கான கவுன்சிலிங்கான போட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. So for general and also 7.5 ரிசர்வேஷனுக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோ முழுமைக்கு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் 1 கவுன்சிலிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 200 to 179 cut off வந்துட்டு இந்த டைம் இருக்குது. அண்ட் ஆல்சோ ஜென்ரலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேங்க் 1லேருந்து 22,654 ரேங்க் இருக்கவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதாவது டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 22,654 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ ஜென்ரலில் இங்கே ரவுண்ட் 1ல் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ ஓவராலாக எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓசி கம்யூனிட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1863 மெம்பர்ஸ் இருக்காங்க. அண்ட் பிசியில் 14,916 மெம்பர்ஸ் இருக்காங்க. பிசிஎம்ல 1125 மெம்பர்ஸ் இருக்காங்க. எம்பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6,863 மெம்பர்ஸ் இருக்காங்க. அண்ட் எஸ்சியில் 1575 இருக்காங்க. எஸ்சிஏல 171 மெம்பர் இருக்காங்க. அண்ட் எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா 41 மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த கவுண்ட்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் அதிகமாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். சரிங்களா? ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் எல்லா கவுண்ட்ஸுமே அதிகமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ஓவரால் அப்ளை பண்ணவங்க எல்லாருமே வந்துட்டு அதிகமான பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. நிறையா கட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா 200 to 170, அதாவது 180 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கட் ஆஃப் வந்து நிறைய மெம்பர்ஸ் வந்துட்டு எடுத்திருக்காங்க. அந்த ஒரு நிலையில இது வந்து அக்கர் ஆகுது. சரிங்களா? ஆல் ஓவராக வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஸோ ஓசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7,813 மெம்பர்ஸ் இருக்காங்க. அண்ட் பிசியில் 89,248 இருக்காங்க. பிசிஎம்ல 9,617 இருக்காங்க. அண்ட் எம்பிசியில் 57,818 இருக்காங்க. எஸ்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 27,684 அண்ட் எஸ்சிஏல 4,294 அண்ட் எஸ்டியில் 1,127 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ ஃபார் இந்த ஓவரால் கவுண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் அதிகமாக தான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ போட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஜென்ரல் அண்டு ஜென்ரலில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். ஸோ ஜென்ரலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசியில் போட்டி கொஞ்சம் கடுமையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி நான் சொல்லணும். ஸோ சாய்ஸ் லிஸ்ட்டு நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது சாய்ஸஸ் வந்து நிறைய சாய்ஸஸ் வைக்கணும். பிசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஆல்சோ எம்பிசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் அதிகமான சாய்ஸஸ் வைக்கணும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா நிறையா மாணவர்கள், அதாவது இந்த ரவுண்ட் 1 பொறுத்த வரைக்கும் 179 இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு எம்ஐடி கேம்பஸ் வைக்கலாம். அதே ஆல்சோ 200 இருக்கவங்களும் எம்ஐடி கேம்பஸ் வைக்கலாம். அந்த ஒரு பர்பஸ்னால 200லேருந்து கீழே போக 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 நீங்கள் வந்துட்டு சாய்ஸ் லிஸ்ட் வந்துட்டு அதிகப்படுத்திட்டே போகணும். 200 இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 30 சாய்ஸஸ் வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ 179ல இருக்கவங்க 185ல இருக்கவங்கலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்துட்டு ஒரு 100 சாய்ஸஸ் வந்துட்டு கண்டிப்பாக வைக்கலாம். சரிங்களா? அதில் எந்த விதமான இதுவுமே கிடையாது. நிறைய சாய்ஸஸ் வைக்க வைக்க உங்களுக்கு தான் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த ரவுண்ட் 1 மாணவர்களுக்கான சாய்ஸஸ் நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்போம். டாப் காலேஜஸ் பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் லிஸ்ட்டோட ஹெல்ப் வந்துட்டு நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க் வச்சிருக்கோம், ஃபில் பண்ணி சாய்ஸ் லிஸ்ட் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ ஜென்ரல் பார்த்தாச்சு. அண்ட் கவர்மெண்ட் 7.5 வந்து பார்க்கலாம். கவர்மெண்ட் 7.5 ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் the same 200 to 179 cut off தான் ரவுண்ட் 1. அண்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேங்க் வந்துட்டு 1லேருந்து 1343 அந்த ரேங்க் இருக்கவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1343 மெம்பர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ரவுண்ட் 1ல 7.5 ரிசர்வேஷனில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓசியில் வந்துட்டு 17 மெம்பர்ஸு, பிசியில் 601, பிசிஎம்ல 43, எம்பிசியில் 560 மெம்பர்ஸ், எஸ்சியில் 97, எஸ்சிஏல 21, அடுத்து எஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4. இத்தனை மெம்பர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதாவது ரவுண்ட் 1ல. ஆல் ஓவராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓசியில் 359 இருக்காங்க. அண்ட் பிசியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10,150 மெம்பர்ஸ் இருக்காங்க. அண்ட் பிசிஎம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 817 இருக்காங்க. எம்பிசியில் 12,541 இருக்காங்க. எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 6,050 இருக்காங்க. எஸ்சிஏல வந்து 1,552, எஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 319 இருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஓவராலை காட்டிலும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் 1ல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியான மெம்பர்ஸை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். பட் எனிவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஓவரால் கவுண்ட்டை காட்டிலும் இது வந்து டிக்ரீஸாக இருந்தாலுமே நீங்கள் அதிகப்படியான சாய்ஸ் லிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணி சாய்ஸஸ் வந்து உள்ளே கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எப்போ சாய்ஸ் ஃபில்லிங் அப்போ அந்த ஒரு காரணத்தினால ரவுண்ட் 1ல இருக்கக்கூடிய ஜென்ரல் அண்ட் ஆல்சோ 7.5 ரிசர்வேஷன் யாராக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து கட் ஆஃப் கீழே போக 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 உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அந்த ஒரு பர்பஸ்னால நிறையா சாய்ஸஸ் வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ 200ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட் ஆஃப் வந்துட்டு டிக்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆகவோ அந்த ஒரு இது வந்துட்டு கம்மியாக இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா வீடியோவில் கூட சொல்லியிருப்போம், பார்க்கலன்னா அதை போய் பார்த்துக்கோங்க. அண்ட் இங்கே கீழே போக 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 கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால திரும்ப திரும்ப சொல்கிறோம், சாய்ஸ் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து போட்டி கீழே போக போக அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் குறிப்பாக 7.5ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி அண்ட் எம்பிசியில் கொஞ்சம் போட்டி அதிகமாக இருக்குது. அதை வந்து நான் இப்போவே சொல்லிடுறேன். அண்ட் ஆல்சோ ஓசிலையுமே வந்து போட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸை காட்டிலும் உங்களுக்கு இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு ஒதுக்கி இருக்க சீட்ஸ் வந்துட்டு கம்மியாக தான் ஒதுக்குவாங்க. சரிங்களா? இதை கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
ஏன்னா இந்த ஓசி கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கேட்டகரியில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதாவது பிசியும் உங்களுடைய சீட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி ரவுண்ட் 1 இப்போ போட்டிருக்கோம் இல்லையா, இதே மாதிரி ரவுண்ட் 2 அண்ட் ரவுண்ட் 3 அப்கமிங்கில் வரப்போகுது. ஸோ அதை தொடர்ந்து பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.